Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo பொறுத்தளவுல டிக்கெட் டு ஃபினாலேக்கான டாஸ்க்கை தான் காட்டுறாங்க. இந்த டாஸ்க்கை பொறுத்தளவுல போட்டியாளர்கள் எல்லாருமே ஒரு பேரலுக்குள்ள நிக்கிறாங்க. அந்த பேரலுக்கு மேல அவங்களோட புகைப்படம் வந்து நாலு டைல்ஸ்ல ஒட்டப்பட்டிருக்குது. இந்த நாலு டைல்ஸையுமே மத்த போட்டியாளர்கள் எடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க போட்டியிலிருந்து வெளியேற்றப்படுறாங்க அப்படிங்கிறது தான் டாஸ்கா இருக்குது. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல வழக்கம் போல மஞ்சரி அவங்களோட சகுனி வேலையை பார்த்திருக்காங்க. இதனால பவித்ராவுக்கும் மஞ்சரிக்கு இடையில நடக்கிற வாக்குவாதத்தை தான் இந்த promo ல காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இது நாள் வரையா மஞ்சரி வந்து டாஸ்க்னா சூப்பரா ஆடுறாங்கப்பா, கரெக்டா பேசுறாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி பல பேர் வந்து கூவிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த வாரத்தை பொறுத்தளவுல மஞ்சரியோட முகத்திரை மொத்தமா கிழிஞ்சிருச்சு. தப்பெல்லாம் மஞ்சரி பண்ணிட்டு நான் பண்ணது தப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப பேசுறது தான் மஞ்சரியோட பிளஸ் பாயிண்டே தவிர வேற எதையும் மஞ்சரி இந்த இடத்துல கிழிக்கல. அதுலயும் குறிப்பா சகுனி வேலையில செம்மையா பண்றாங்க. மத்தவங்களை ஏத்தி விட்டு அதுல குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்காங்க மஞ்சரி அப்படிங்கறத நம்ம பல இடங்கள்ல பார்த்தோம். இன்னைக்கு கூட காலையில லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா முத்துக்குமரன் வந்து மஞ்சரியை தரமா வச்சு செஞ்சிருப்பாரு. மஞ்சரி, நீ பண்றது கேவலமான வேலையா இருக்குது, உன்னை பொறுத்தளவுல அடுத்தவங்களை தூண்டி விட்டுட்டு நீ பாட்டுக்கு போயிடுற. நேத்து கூட ரயானுக்கும் எனக்கும் இடையில நடந்த சண்டைக்கு காரணமே நீ தான், நீ தான் இந்த சகுனி வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிற. என்னை பத்தி நீ மத்தவங்க கிட்ட புரணி பேசுறதெல்லாம் நிப்பாட்டிரு. என்கிட்ட ஏதாவது முரண்பாடு இருந்துச்சு அப்படின்னா என்ன உட்கார வச்சு கேள்வி கேளு, நான் இல்லாத இடங்கள்ல என்னை பத்தி புரணி பேசுறத நிப்பாட்டிரு அப்படிங்கிற மாதிரி மஞ்சரிக்கு தரமான செருப்படி கொடுத்திருந்தாரு. என்னதான் இருந்தாலும் இந்த promo வை பொறுத்தளவுல மஞ்சரி வந்து பவித்ரா கிட்ட விவாதம் பண்ணியிருக்காங்க. அதாவது எல்லாரோட போட்டோவும் எடுக்கிற மாதிரி தான் நானும் உன்னோட போட்டோவை நான் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி பவித்ரா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பவித்ரா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நான் உங்ககிட்ட ரொம்பவே பொறுமையா தானே பேசிக்கிட்டு இருக்கேன், அது அப்படி இல்லைன்னா சொல்லு, அதை விட்டுட்டு எதுக்காக கத்திக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது மஞ்சரி வந்து ஜாக்லினை கூட்டணி சேர்த்துக்கிட்டு இதுல கேம் ஆடி இருக்காங்க. பவித்ராவை அவுட் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக பல முயற்சிகள் எடுத்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்து தான் பவித்ரா வந்து என்ன தனியா ஆடிக்கிட்டு இருக்கிறியா இல்லைன்னா குரூப் சேர்த்து ஆடிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற கேள்வியை தான் மஞ்சரி கிட்ட கேட்டிருக்காங்க. இதுல முதல்ல மஞ்சரியை பொறுத்தளவுல நான்லாம் குரூப் சேர்த்து ஆடவே இல்லை, நானும் ஜாக்லினும் பேசி வச்சுக்கிட்டு ஆடல அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப போய் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பவித்ரா வந்து நீ பேசி வச்சுட்டு ஆடினியோ இல்லையோ, நீ வந்து ஜாக்லின் கிட்ட கண்ணு காட்டுறதை நான் பார்த்தேன், அதனாலதான் உங்ககிட்ட இந்த கேள்வியை கேட்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. அவங்க பண்ண தப்ப பவித்ரா வந்து டைரக்டாவே சொல்லி காட்டிட்டாங்க. உடனே மஞ்சரி வந்து இந்த இடத்துல இந்த பிரச்சனையை வேற மாதிரி மாத்துறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருத்தர் ஒருத்தரா தனியா ஆடினா இந்த கேம் ஆடவே முடியாது, இதெல்லாம் உனக்கு புரியவே செய்யாதா, நீ பேசுறத கேட்டாலே எனக்கு இரிட்டேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி கடந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. மஞ்சரி, உன்னோட மூஞ்ச பார்த்தாலே எங்களுக்கு இரிட்டேட் ஆகுது. அதாவது என்னைக்கு இந்த ஃப்ரீ டாஸ்க் முடிஞ்சோ அப்போ இருந்தே மஞ்சரி பேசுறதை கேட்டாலே இரிட்டேட் ஆகுதுங்க. என்னமோ கொஞ்சம் கொஞ்சம் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது போதுமா, கேவலமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் இந்த இடத்துல மஞ்சரி பண்ணதான் தப்பு. மஞ்சரி வந்து ஜாக்லினை கூட்டணி சேர்த்துக்கிட்டு பவித்ராவோட டைல்ஸ் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிருக்காங்க. இதை பார்த்த பவித்ரா கேட்கும் போது நான் அப்படி பண்ணல அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப பொய் சொல்லிட்டு வசமா மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறமா இந்த கேமையே அப்படிதான் ஆடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உருட்டு உருட்டிட்டு இருக்காங்க. இதை தான் இந்த promo ல காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல பாயிண்ட்ஸ் டேபிள பார்த்தோம் அப்படின்னா தலைகீழ இருக்குது. பார்க்கும் போதே அதிர்ச்சியா தான் இருக்குது. முதல் இடத்துல ரயான் இருக்கிறான், ரயானுக்கு பதினஞ்சு பாயிண்ட். ரெண்டாவது இடத்துல சௌந்தர்யா இருக்கிறாங்க, சௌந்தர்யாவுக்கு பதிமூணு பாயிண்ட். மூணாவது இடத்துல மஞ்சரி, மஞ்சரிக்கு பன்னெண்டு பாயிண்ட். நாலாவது இடத்துல முத்துக்குமரன் பதினோரு பாயிண்ட்ல இருக்கிறாரு. அஞ்சாவது இடத்துல தீபக் பத்து பாயிண்ட்ல இருக்கிறாரு. ராணா வந்து ஒன்பது பாயிண்ட்ல இருக்கிறாரு. மீதி இருக்கிற நாலு பேருமே ஜீரோ பாயிண்ட்ல இருக்கிறாங்க. அதாவது அருணா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், விஷால், பவித்ரா இவங்க எல்லாருமே ஜீரோ பாயிண்ட்ல இருக்கிறாங்க. இது எப்படி நடந்துச்சு அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் மஞ்சரியோட முகத்திரை மொத்தமா கிழிஞ்சிருச்சு. மஞ்சரி வந்து பேசிதான் கேம் ஆடிட்டு இருக்காங்களே தவிர அவங்களோட திறமையை காட்டுறதுக்கு எந்த இடத்துலயும் தயாரா இல்ல. அது மட்டும் இல்லாம எப்பவுமே முத்துக்குமரனை டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு நாள் Bigg Boss வீட்டுக்குள்ள மஞ்சரி இருக்கிறதுக்கு காரணமே முத்துக்குமரனோட ஆதரவாளர்கள் தான். இனியாவது அதை புரிஞ்சுக்கிட்டு முத்துக்குமரன் ஆதரவாளர்கள் முத்துக்குமரனை தவிர வேற யாருக்குமே ஓட்டு போட வேண்டாம் அப்படிங்கிறது என்னோட வேண்டுகோள். உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.